Hi, hi, welcome, welcome to my live. Jacob Sydney Merupo. Thank you, thanks for coming. Hi, welcome, welcome to my live. Thanks for coming. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்க.
பாருங்க, நடு நடுவில் தேவையில்லாமல் எவ்வளோ செடி வளர்ந்துருக்கு வேஸ்ட்டாக. நல்லா அப்பப்போ பார்த்து எடுத்துக்கிட்டே இருந்தால் தான், இல்லைன்னா நமக்கு தேவையான செடியை விட இது நல்லா பெருசாக வளர்ந்து போயிட்டு ஊற்றுற தண்ணி உரம் எல்லாம் அது எடுத்து நல்லா வளர்ந்துரும். நமக்கு தேவையான செடி வந்து குட்டையாகவே இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ரோஜா செடி எப்படி இருக்குது, இந்த ரோஜா செடி எப்படி இருக்குது பாருங்க. ரெண்டுமே ஒரே நாள் தான் வாங்கினேன். நம்ம சேனலில் ஒரு பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் Video அப்லோட் பண்ணியிருப்போம் பாருங்க. அந்த கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் தான் அங்கே கோயில் வாசலில் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே மண்ணெல்லாம் இல்லாமல் அப்படியே வேர் தெரிகிற மாதிரி அப்படியே செடி மட்டும் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி விற்றுட்டு இருந்துச்சு. வாங்கும்போது டவுட்டாக தான் இருந்தது எனக்கு. சரி, மண்ணே இல்லாமல் இருக்கே, எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சா வளருமா வளராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சு இது வந்து நல்லா வளர்ந்து வந்துடுச்சு. நிறைய பூவுமே பூத்துருச்சு. பெருசாக ஒரு 10 பூ கிட்ட நாங்கள் பறிச்சிட்டோம். பறித்து சாமிக்கு வச்சாச்சு. ஸோ இது நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் இது கூட வாங்கின செட்டாக இந்த செடி, இந்த ரோஜா செடி வாங்கணும். இது அப்படியே உயிரோடு இருக்கே தவிர அது வளரவே இல்லை. ஆனால் நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் இது வளர மாட்டேங்குது. அது என்ன, அதுக்கப்புறமா அது வளருமா என்னன்றது தெரியல. ஆனால் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது கூடவே இந்த சாமந்தி செடி அப்படின்னு சொல்லிட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாமந்தி செடியுமே வாங்கிட்டு வந்து வச்சு வைக்கும்போது இவ்வளோ குட்டியாக இருந்தது. பார்த்திங்கன்னா இது நல்லா ஹைட் ஆகிட்டே இருக்குது, நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா பூ பூக்கும்ன்றது தெரியல. ஹைட்டாக மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு சாமந்தி செடி வந்து வாங்கி வச்சேன். இருந்தாலும் அது வந்துட்டு பூக்க கூட இல்லை. அது குட்டியாக இருக்கே வாங்கிட்டு வந்து வச்சு கொஞ்சம் நாள்லேயே குட்டியாக இருக்கும்போதே அது வந்து காஞ்சி போயிடுச்சு. ஸோ இது வந்துட்டு ஆனால் நல்லா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் வெயிலுக்கு சைட்லலாம் காஞ்சி வருது. என்ன ஆகுன்றது தெரியல. ஸோ இப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்குல்ல, பார்ப்போம். நல்லா பச்சை பிடிச்சிக்கிட்டு ஒன்றும் இல்லை, வாங்கிட்டு வந்து வச்சு டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 4 பூ பூத்து திருப்தியாக பறித்து சாமிக்கு வச்சிட்டோம்னா மனசுக்கு திருப்தி ஆகிடும். அதுக்கப்புறமா என்ன ஆனாலும் பரவாயில்ல, அது மனசு கேட்கும். பார்க்கலாம். என்னைக்கு பூ எடுக்குது. பூவும் அதுவுமா பூ மொட்டை எடுத்தாலும் நம்ம கடையில் வாங்குற அளவுக்கு பெருசாக பூக்குமான்றது டவுட்டு தான். ஏன்னா எங்கள் செடி வளர்கிறதே இங்கே பெருசாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் கிணத்துக்கிட்ட இந்த பக்கம் ஒரு செம்பருத்தி செடி இருக்குது பாருங்க, கிணத்துக்கு லெஃப்ட் சைடில். அந்த செம்பருத்தி செடி தான் டெய்லி ஒரு 20 பூவுக்கு கிட்ட நமக்கு பூத்து கொடுத்துட்ருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்துட்டு இது எனது அடுக்கு செம்பருத்தி.
நல்லா சூப்பராக இருக்கும். பூ நல்லா பெருசாக பூக்கும். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். நல்லா சூப்பராக கப்பும் கலையுமா வளர்ந்து நிறைய பூ பூத்து. ஆனால் அது ஈவினிங் டைமில் மாடிக்கு வர்றதே இந்த அழகை பார்ப்பதற்காகத்தான். வேற என்ன வேணும்? அப்படியே ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டு இது நல்லா ஆரஞ்சு கலரில் ஆகிட்டு அதுக்கப்புறமா சன்செட் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுவே போதும். நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாம் அப்படியே மறந்து மனசு ரிலாக்ஸாக கொஞ்சம் நிம்மதியாக ஆகிடும். ஏரோப்ளேன் பாருங்க, ஏரோப்ளேன் பறக்குது பாரு மேலே. எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. Welcome, welcome to my life. Thanks for coming. Sunset எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போயிட்டு நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, என்னோடய லைவ் வழியாக இந்த அழகை பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டெய்லி இதை மாதிரி கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணணும், இயற்கையை ரசிக்கணும். அப்போ தான் மனசு வந்து நிம்மதியாக அமைதியாக பிபி சுகர் எல்லாம் வராமல் காலம் போகும். இங்கே ஒரு பிளேன் போகுது பாருங்க. இப்போ தான் அந்த சைடில் ஒன்று போச்சு, அதுக்குள்ளே இந்த பக்கமாக ஒன்று. Crow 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 crow. என்ன வேணும்? பசிதா? கீழே போ, கீழே போ, கீழே பாரு. பாருங்களேன், செடிக்கு தண்ணி ஊற்றி இருந்தா அந்த தொட்டியிலேருந்து தண்ணியை குடிச்சிக்குது. நான் அதுக்காக அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து தண்ணி ஒரு கிண்ணத்துல எப்பவுமே டெய்லி ஊற்றி தான் வச்சிட்ருக்கேன். அது அங்கே இருக்க தண்ணியை வந்து கீழே கொட்டி விட்டுடுது. அது அந்த பாத்திரத்து மேலே உட்காரும். இதே மாதிரி தான் இப்போ தொட்டி மேலே உட்காந்துட்டுருக்குல, அதே மாதிரி நம்ம எதில் ஊற்றி வைக்கிறோமோ அந்த பாத்திரத்து மேலே உட்காந்துட்டு அந்த தண்ணி கீழே ஊற்றி விட்டுருது. இங்கே வந்து தொட்டியில் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இருக்குது. Thank you. கொக்கு கொக்கு பறக்குது.
ஃபஸ்ட்டுலாம் சன்செட் பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஆரஞ்சு கலர் ஆகிட்டு நல்லா ஃபுல்லாக மறையிற வரைக்கும் எங்கள் மாடியிலேருந்து தெரியும். இப்போ அங்கங்கே ஃபுல்லாக பில்டிங் ஆகிடுச்சு. பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கட்டிட்டு சன்செட்டே ஃபுல்லாக பார்க்க முடியறதில்ல. அந்த ஆரஞ்சு கலர் வரைக்கும் எல்லோவாயிட்டு கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கினோடனே அப்படியே போயிடுது. Hi friends, welcome to my life. Thanks for coming.
Hi hi. BTS hi.
Okay friends, live close பண்ணிக்கலாம். Thank you, thanks for coming. இதே மாதிரி இயற்கை காட்சி நெக்ஸ்ட் டைம் எப்போ சான்ஸ் கிடைக்குதோ அப்போ பார்க்கலாம். Thanks for coming and keep supporting.